வணக்கம் மகளே. அந்த இரவை அவரால் இன்னும் மறக்க முடியவில்லை. நன்றாக நினைவில் இருக்கிறது அந்த இரவு. அப்போது ஒரு கடையில் ஊழியராக அவர் வேலை பார்த்து கொண்டிருந்தார். ரப்பர் ஸ்டாம்ப் மற்றும் பைண்டிங் செய்து கொடுக்கும் சிறிய கடைதான் அது. கடையை முடித்துவிட்டு முதலாளியிடம் சொல்லிக்கொண்டு அந்த நாளைய சம்பளத்தையும் மறக்காமல் வாங்கி கொண்டு வீட்டுக்கு கிளம்பினார். தினசரி நடைபயணம்தான். அவரால் வாகனங்களை ஓட்ட முடியாது. காரணம் உயரம் குறைவு. மிகவும் குள்ளமான மனிதரான அவருடைய பெயர்தான் ஜோசப். அந்த இரவு கொஞ்ச தூரம் சாலையில் நடந்து வந்து பிற்பாடு கண்ணுக்கு எதிரே கண்கள் தெரியாத முதியவர் ஒருவர் தடுமாறி கீழே விழுந்து கொண்டிருப்பதை கவனித்தார். அப்பா அம்மா என்று முணங்கியபடியே அவர் எழுந்திருக்க முடியாமல் தவித்தார். ஜோசப் தன்னுடைய குட்டி கால்களுடன் விரைந்து ஓடியும் வந்தார். அப்போதும் சாலையில் நிறைய பேர் இதை கண்டு கொள்ளாமல் நடந்தும் இருசக்கர வாகனங்களிலும் பயணித்தும் கடந்து சென்று கொண்டுதான் இருந்தார்கள். அவரை தூக்கிவிட்டு அருகில் ஒரு வீட்டு தாழ்வாரத்தில் உட்கார வைத்துவிட்டு பக்கத்தில் ஓடிச் சென்று தண்ணீர் வாங்கி வந்து கொடுத்தார். பசிக்குதா பெரியவரே என்றும் கேட்டார் ஜோசப். சாப்பிட்டு ரெண்டு நாளாச்சு தம்பி, பசி காதை அடைக்குது, அதனால தான் கீழே மயங்கி விழுந்துட்டேன்னு அந்த முதியவர் சொல்ல, அப்படியா என அதிர்ச்சியான ஜோசப் தன் பையை துளவினார். ம மறுநாள் அப்பா அம்மாவிடம் சாப்பாட்டுக்காக கொடுக்க வேண்டிய சம்பள பணம் தான் அவருடைய பையில் இருந்தது. அந்த பணம் இருந்தால்தான் வீட்டில் நாளைய பொழுதையும் ஓட்ட முடியும். நாளை பொழுதை நாளை பார்த்து கொள்ளலாம் என்று முடிவு செய்த ஜோசப் சற்று தூரம் விரைந்து சென்று ஒரு உணவகத்தை கண்டுபிடித்து அந்த முதியவருக்காக ஒரு சாப்பாடு வாங்கி வந்தார். சாப்பாடு பொட்டலத்தை பிரித்து அந்த முதியவரின் கரங்களில் வைத்தார். அந்த முதியவரின் கண்களிலிருந்து கண்ணீர் கரகரவென வழிந்தது. பொட்டலத்தை வைத்துவிட்டு இரு கைகளையும் எடுத்து கும்பிட்டபடி, தம்பி, நீங்கள் யாரோ எவரோ தெரியாது, என்னையும் மனுஷனா மதித்து தூக்கிவிட்டு தண்ணி கொடுத்து பசிக்குதுன்னு சொன்னதுமே சாப்பாடு வாங்கி தந்திருக்கீங்களே, அதுவும் இந்த இரவு நேரத்தில், நீங்கள் நூறு வயசு நல்லா வாழணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும் என தன்னுடைய தழுதழுக்க பேசிக்கொண்டே போனார் அந்த முதியவர். அந்த நிமிஷம்தான் ஜோசப்புடைய வாழ்வில் மாற்றம் நிகழ்ந்தது. நாம் வாழுகிற வாழ்க்கை யாருக்காவது உபயோகமாக இருக்க வேண்டும் என்று அவருடைய எண்ணத்தில் தோன்ற ஆரம்பித்தது. அவர் முடிவெடுத்த தருணம்தான் அது. மறுநாள் அக்கம்பக்கத்தில் மற்றும் தெரிந்தவர்களிடம் நண்பர்களிடமும் கடனாக கொஞ்சம் பணத்தை வாங்கி கொண்டு அரசு மருத்துவமனை, பேருந்து நிலையம் போன்ற பகுதிகளுக்கு விரைந்தார். கண்கள் தெரியாமல் நடக்க முடியாமல் இருந்தவர்களெல்லாம் தேடி தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு கைலி, துண்டு, சாப்பாடு என தேடி தேடி வாங்கியும் கொடுத்தார் ஜோசப். அவர்கள் மகிழ்ச்சியில் மனசு ரெக்கை கட்டி பறந்தது ஜோசப்புக்கு. மனிதநேயம் என்ற வார்த்தை மரணம் ஏந்தி கொண்டிருக்கும் இன்றைய அவசர உலகில் தன்னலமற்ற ஒரு சில மனிதர்கள் தங்களுடைய செயல்களால் தான் அதை உயிர் உயிர் பிடித்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படியான மனிதர்களில் ஒருவர்தான் இந்த புதுச்சேரியைச் சேர்ந்த ஜோசப். மாற்றுத்திறனாளியான இவர் ஒரு காலத்தில் சம்பளத்துக்கு வேலை பார்த்த நிலை போய் இன்று புதுச்சேரி சாரம் பகுதியில் சிறிய அளவில் ஒரு பிரிண்டிங், பைண்டிங் மற்றும் ரப்பர் ஸ்டாம்ப் செய்யும் கடையை சொந்தமாக வைத்திருக்கிறார்.
சமூகத்தின் மீதும் மனிதர்கள் மீதும் மிகுந்த அக்கறை கொண்டிருக்கும் இவர் தனது குறைந்த வருமானத்தில் பல்வேறு சமூக பணிகளையும் அவ்வப்போது மேற்கொண்டும் வருகிறார். ஒப்பீட்டளவில் சார் சராசரியான நம் போன்ற மனிதர்களை விட உயரம் குறைந்து காணப்படும் இவரின் சட்டைப்பை எப்போதுமே நிறைந்தே காணப்படும். அவ்வளவு பணம் என்று நினைத்து விடாதீர்கள். மகிழ்ச்சியை தரக்கூடிய ஸ்மைலிகள், டெங்கு, கொரோனா, இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள், நூறு சதவீத வாக்குப்பதிவையும் வலியுறுத்தும் வாசகங்கள் போன்றவற்றை மாறி மாறி அவரிடம் இடம்பெற்றே இருக்கும். செல்லும் இடம்தோறும் அவற்றை மக்களிடம் வழங்கி கொண்டே போவார். மழைக்காலம் இதோ ஆரம்பித்து விட்டதல்லவா? அந்த வரிசையில் தற்போது நூறு சதவீதம் டொங்கு கொசுவை ஒழிப்போம் என்ற வாசகங்களுடன் இப்போது வீதி வீதியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் ஜோசப். வாடகைக்கு எடுத்த கொசு மருந்து இயந்திரத்தை தன்னுடைய சிறிய தோளில் சுமந்து கொண்டு கழிவுநீர் வாய்க்கால்கள் எங்கிருக்கிறது என தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார். தன் கடை, தன் வீடு, அதை சுற்றியுள்ள பகுதிகளில் மருந்து அடித்துவிட்டு தனது கடையில் வந்து அமர்ந்தவர் சொல்கிறார், மருந்து தீந்து போச்சுட்டு சார், நாளைக்கு தான் ஏதாவது வருமானம் வந்தால் வாங்கணும், இன்னைக்கு வருமானம் அவ்வளவா இல்லை, கொஞ்சம் குறைவு தான் என தன்னை பற்றி பேசத் தொடங்கினார். நான் பெருசாக எதுவும் பண்ணல சார், என்னால் முடிஞ்ச உதவியை என்ன என்னுடைய என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான் சார். அப்பா அல்ஃபோன்ஸ், அம்மா அற்புதம் மேரி, ஏழு பேர் சார் எங்கள் குடும்பத்தில். நான் ஐந்தாவது பையன். நான் ஒன்பது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், அதுக்கு மேலே எனக்கு படிப்பு ஏறலை. ரப்பர் ஸ்டாம்ப் செய்கிற கடைக்கு சின்ன வயசுலேயே நான் வேலைக்கு போயிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் அந்த கடையில் தான் நான் வேலை பார்த்தேன். அப்போ தான் அந்த வருஷம்தான் கண்ணன்னு ஒரு நல்ல மனிதரை நான் சந்தித்தேன். அவர் மூலமாக இப்போ நான் ஒரு தனியாக ஒரு கடையை நடத்துகிற வாய்ப்பும் எனக்கு வந்துச்சு. மாதம் ஐயாயிரம் வருமானம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போது புத்தகங்களுக்கு பைண்டிங் பண்ணுறது குறைஞ்சிட்டதால் வருமானமும் எனக்கு குறைஞ்சி போச்சு. இதில் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஏழை மாணவர்களின் புத்தகங்களுக்கு நான் பைண்டிங் பண்ணும்போதோ எந்த விதமான வருமா பணமும் நான் அவங்கக்கிட்ட இருந்து வாங்குறது இல்லை. எனக்கு வரும் கொஞ்சம் வருமானத்துக்கு எல்லா நாளும் எல்லா நாளும் இந்த சமூக பணியை என்னால் செய்ய முடியறதும் இல்லை. வேலை அதிகமாக வரும்போது சக மனிதர்களுக்கு தேவையானதை நான் வாங்கிட்டு போவேன். சக மனிதர்களை நேசிக்கிறது தான் உண்மையான வாழ்க்கைன்னு எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. சேவை மனப்பான்மை கொண்ட ஒரு பல் மருத்துவர் உதவியால் இலவச பல் மருத்துவ முகாமை நான் நடத்தியிருக்கேன். வீடு வீடாக நானே போய் நோட்டீஸ் கொடுத்து மக்களையும் திரட்டினேன். அதே போல் இலவச கண் சிகிச்சை முகாம் ஒன்று நடத்தணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதுக்கான முயற்சியும் நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். புதுச்சேரி நெல்லித்தோப்பு இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி பதினெட்டு நாடாளுமன்ற தேர்தல், சமீபத்தில் நடந்த காமராஜர் நகர் இடைத்தேர்தல் போன்றவற்றில் நான் வீடு வீடாக சென்று நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தினேன்.
இப்போது டெங்கு காய்ச்சல் வேறு அதிகமாக பரவிக்கிட்டு இருக்குல்ல, அதனால் பேப்பரில் படித்தேன். என்ன செய்ய முடியும்னு நான் யோசித்தேன். எல்லா இடத்துக்கும் போய் மருந்து அடிக்கிறதுக்கு என் என்னுடைய உடம்பு ஒத்துழைக்காது. அதனால் எனக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்களில் கொசு மருந்து அடிக்கலாம்னு முடிவெடுத்து வாடகைக்கு இந்த இயந்திரத்தை எடுத்தேன். அதில் மருந்தை ஊற்றி நானே வாய்க்காலில் அடிக்க ஆரம்பித்தேன். சிலர் அவங்க வீட்லேயும் அடிக்க சொல்லி உரிமையோடு கேட்பாங்க. எனக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இந்த மகிழ்ச்சி தானே சார் வாழ்க்கை. வாழும் வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை, அது சின்னதாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு செய்யணும்னு தான் என்னுடைய ஆசை. என்னால் வண்டி ஓட்ட முடியாததால் எங்கே போனாலும் நான் நடந்தே போக வேண்டியிருக்கு. எனக்கு தகுந்த மாதிரி ஒரு வண்டி செய்ய முடியும்னு ஒரு கடையில் சொல்லியிருக்காங்க. பணம் வந்தவுடனே வாங்கிடுவேன் அந்த வண்டியை. அதுக்கப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் தூரமாகவும் என்னால் போக முடியும். நடந்து நடந்து கால்களும் வலிக்குது. என்னால் எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தான் என்னோட உதவிகளையும் செய்ய முடியுது. இந்த வண்டி வந்துருச்சுன்னா நான் இன்னும் கொஞ்சம் தூரமாக போய் நிறைய நிறைய கஷ்டப்படுறவங்களை சந்தித்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை என்னால் செய்ய முடியும். அதுக்காக கொஞ்சம் பணத்தை சேர்த்துக்கிட்டு வரேன். அதுக்கப்புறம் நடக்க முடியாதவர்களை ஏற்றிக்கிட்டு போகலாம்ல, மேலும் என்னோட சமூக சேவையையும் விரிவுபடுத்தலாம்ல அப்படிங்கிற ஆசையில் நான் அந்த வண்டி வாங்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்கிறார். நம்பிக்கையும் ஆவலும் பேச்சில் பளிச்சிட, உடலளவிலும் உயரம் குறைவுதான், ஆனால் உள்ளத்தளவில் உயரம் மிக மிக அதிகம் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஜோசப் இந்த சமூகத்துக்கு சொல்லும் செய்திகளே ஏராளம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இவருடைய சேவை சேவை சேவையை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.